என்னடா இவன் இலையோட உட்காந்துருக்கான் அந்த இளவரத்தவன் சொல்லி இந்த வீடியோ தள்ளி விட்டு போயிடாதீங்க. நானும் என்னோட தம்பி அருப்புக்கோட்டையில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. பைக் எடுத்துட்டு போற வழியில நம்ம லெஃப்ட் சைடுல வந்து இசக்கியம்மன் கோயில் இருக்கு. நம்ம போற வழியில எப்படியும் எல்லாருமே நீங்க ரன்னிங்லயும் சாமி கும்பிட்டு போயிருப்பீங்க அப்படின்னு தான் நானும் சாமி கும்பிட்டு போனேன். அப்புறம் பாத்தீங்கன்னா 2-3 ஊர் தாண்டி நாகலாபுரம் வந்துருச்சு. நாகலாபுரம் வந்தோடனே எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. பசிக்க ஆரம்பிச்சுன்னு தம்பிட்டு சொன்னேன், தம்பி ரொம்ப பசிக்குதுடா, வண்டி ஓரமா ஏதாவது ஒரு ஹோட்டல்ல நுப்பாட்டுறான்னு சொல்லி நுப்பாட்ட சொன்னேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்படி நம்ம தம்பி நிப்பாட்டின ஹோட்டல் பேர் தான் சரஸ்வதி பவன். சரஸ்வதி பவன் தக்காளி சாதம், தயிர் சாதம், என்னடா இது எடா சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஹோட்டலுக்குள்ள போனோம். இலைய போட்டு சப்ளையர் அண்ணன் என்ன வேணும்னு கேட்டாரு. நான் என்னென்ன இருக்குன்னு அவர் என்ன சொன்னாரு, எல்லாமே இருக்கு, நான்வெஜ் அண்ட் வெஜ் எல்லாமே இருக்கு. நான்வெஜ் இருக்கா என்னன்னு கேட்டேன். அப்புறம் பிரியாணி, சிக்கன் ரைஸ் எல்லாமே. என்ன பிரியாணி விடுங்க, சிக்கன் ரைஸை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்ன. அவர் போய் நம்ம வெள்ளையங்கிட்ட சொல்ல அவர் ரெண்டக்கு ரெண்டக்கு ரெண்டு ஆட்டு ஆட்டிட்டு அப்புறம் நம்ம வெள்ளையனை பார்த்து என்ன ப்ரோ சிக்கன் போடலன்னு கேட்டான். அப்புறம் சிக்கன் எடுத்து போட்டார். என்ன ப்ரோ இவ்வளவுதானே? அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கந்தடுப்புக்கு போட்டு சாப்பாடை போட்டு சும்மா தாக்கிட்ட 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 தாக்கிட்டு கடாய் ஆட்டினாரு பாருங்க. அப்பா இந்த ஸ்டைல பாத்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் சாப்பிடாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தா சாப்பிடணும்னு அவ்வளோ ஆசையா இருக்கும் மகளே.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
போலதான் பெப்பர், உப்பு, மிளகா பொடி எல்லாம் போட்டு சும்மா அப்படியே ராண்டாக்கு ராண்டாக்கு ராண்டாக்குன்னு மறுபடியும் ஒரு கடாயை ரெண்டு ஆட்டை ஆட்டிட்டு எடுத்து வச்சாரு பாருங்க பிளேட்ல. அப்பாப்பா. அப்புறம் அந்த ரைஸ் எங்க போகும், டைரக்டா நம்ம இலைக்கு தான் வந்துச்சு.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ
வந்ததுக்கு அப்புறம் எடுத்து அப்படியே தட்டி விட்டுட்டு அப்படியே ஸ்பூனை தூக்கி ஓரமா வச்சுட்டு அப்படியே கையில அப்படியே பிணைஞ்சு விட்டுட்டு அப்புறம் சாஸ் எங்க ப்ரோன்னு சொல்லி கேட்டேன். சாஸ் எடுத்துட்டு வந்து கூட அப்படியே பர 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 பரன்னு மேல தூவி விட்டுட்டு எடுத்து வாயில வச்சேன் பாருங்க. அப்புறம் வந்துட்டா நம்ம ஏன்டா தரமா இருந்துச்சு bro. நீங்களும் விளாத்திக்குளம், நாகலாபுரம், புதூர் இந்த சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா இந்த கடையில ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டாட்டா பை பை மக்களே.